Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை ஒன்று திங்கட்கிழமை கள்ளக்குறிச்சி வேளாண்மையத்தில் நிலக்கடலை விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி வேளாண்மையத்தில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு டன். இவை அனைத்தும் சாதாரண நிலக்கடலை வகையை சார்ந்தது. ஒரு கிலோ நிலக்கடலை தொண்ணூறு ரூபா இருபத்தஞ்சி பைசாவிலிருந்து நூற்றி ஏழு ரூபா அறுபத்தஞ்சி பைசாவுக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஐம்பது கிலோ பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசாவிலிருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா ஐம்பது பைசா வரைக்கும், நூறு கிலோ நிலக்கடலை ஒன்பதாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்தாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொரு ரூபா வரை விலை போயிருக்கு. நிலக்கடலையின் தரத்திற்கேற்ப குறைஞ்சபட்ச விலை, அதிகபட்ச விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க.